இங்கே சுருதியோட அம்மா வந்து முத்துவை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அண்ணாமலை வீட்டில் வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. அப்பா வந்து முத்துவும் மீனா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு சொல்கிறாங்க, இவங்க இருக்கிற வீட்டில் என் மக இருக்கணுமா, என் மாப்பிள்ளை நல்லவர் தான், இவன் வந்து குடிகாரன் அப்படி இப்படிங்கும்போது மீனாக்கு ரொம்ப கோவம் வந்து வார்த்தையை அளந்து பேசுங்க, என்ன விட்டா நீங்கள் ரொம்ப பேசிக்கிட்டே போகிறீங்க, என் வீட்டுக்காரர் குடிகாரரு, என் புருஷன் போய் குடிச்சிட்டு உங்கள் பொண்ணுக்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு கேட்கும்போது உடனே சுருதி கேட்குறாங்க, ஏன் மீனா அதெல்லாம் பேசுகிறீங்க, அப்புறம் என்னங்க உங்கள் அம்மா பேசுகிறாங்க, நீங்களும் வாயை மூடிட்டு சும்மா இருக்கிறீங்க, நடந்தது என்னன்னு உங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க, அவர் காரில் பிரேக் பிடிக்கல, அதனால் கொண்டு போய் அங்கே மோதிட்டார், இதை வந்து உங்கள் அம்மா என்ன தெரியுமா, ஏதாவது எப்போ ஏதாவது ஒன்று கிடைக்கும் உடனே வந்து உங்களை தனியாக அழைச்சிட்டு போகலாம், அவங்க விருப்பம் என்ன தெரியுமா, இந்த வீட்டை விட்டு உங்களை கொண்டு போய் தனி குடித்தனம் வைக்கணும், அதுதான், இல்லையா வீட்டோட மாப்பிள்ளையா ரவி அழைச்சிட்டு போகணும், அதுதான் அவங்க எண்ணம் அப்படிங்கும்போது உடனே இது விஜயா கேட்குது, ஏண்டி அதுக்கு கத்துற அப்படிங்கும்போது இவங்க பேசுவாங்க நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேனா, இதை நீங்கள் கண்டிக்கணும், நானாக கண்டிக்கணும், நீங்கள் பெரியவங்க தானே, அவங்கள பேச விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க அப்படிங்கும்போது உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, என்னம்மா சொல்கிற, முத்துக்கு ஒன்றும் ஆவலை இல்லை அப்படிங்கிறாரு. இல்லை மாமா, அவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள் பார்ப்போம், கார் பிரேக் பிடிக்கல, அதனால் எதுக்கு ஆட்டோ வந்துருந்துருக்கு, குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு ஏற்றிக்கிட்டு போகிற ஆட்டோ, அதை வந்து இதுங்கன்மேன் தான் இவர் விட்டுருக்கிறாரு, இந்த போலீஸ்காரர் பைக்கில் கொண்டு போய் மோதிட்டார் மாமா, இதுதான் நடந்தது அப்படிங்கும்போது ரவி பதட்டப்பட்டுக்கிட்டு ஒன்றும் ஆவலை இல்லைடா உனக்கு அப்படிங்கும்போது முத்து பதிலே சொல்லாமல் இருக்கிறாரு. எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு இதே வேலை அப்படிங்கும்போது இருமா மீனா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இவங்க கிட்ட சுருதி அம்மா கிட்ட கேட்குறாங்க, மீனா சொன்ன மாதிரி ஒரு சின்ன கீறல் விழுந்தாலும் உடனே ஓடி வந்து என் பொண்ணுக்கு இது ஆபத்து, என் பொண்ணுக்கு இதுங்கிறீங்க, உங்களுக்கு அப்படி விருப்பமாக இருந்தால் உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாரு அண்ணாமலை. அதை கேட்டுட்டு விஜயா அண்ணா சொல்கிறாங்க, என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்க, ஆமாம் எப்போ பார்த்தாலும் என்ன இவனையே குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டு நல்லது நடந்தாலும் குத்தம் கெட்டது நடந்தாலும் குத்தமா அப்படிங்கும்போது உடனே அண்ணாமலை விஜயா பற்றி கேட்குறாரு, உனக்கு மீனா பற்றி தெரியும்ல, மீனா பொய் சொல்ல மாட்டான்னு தெரியும்ல, அது தெரியும், அவள் உண்மையை தான் பேசுவா, பொய் பேச மாட்டா, அப்படி இருக்கையில் எதுக்கு நம்பாமல் நீ வந்து அவங்க பக்கமே பேசுகிற, நம்ம புள்ள பக்கம் பேசணும், நம்ம புள்ள பக்கம் நிற்கணும், உனக்கு அந்த இதே கிடையாதா, ஒரு பிள்ளைய வந்து இதாகவும் ஒரு பிள்ளைய இதாகவும் பார்க்குற, அதாவது உனக்கு வந்து என்ன தெரியுமா, பணக்கார சம்மந்தி கிடைக்கணும், உனக்கு ஒரு பணக்கார சம்மந்தி இருந்துச்சுங்கிறது இல்லாமல் போயிடுச்சு, இப்போ ஒரு சம்மந்தி தானே இருக்குது, அதனால் ரொம்ப உனக்கு வந்து இதாகிடுச்சு விஜயா அப்படின்ட்டு சத்தம் போடுறாரு அண்ணாமலை. அதை கேட்டு சுருதி சொல்கிறாங்க, மீனா சாரி மீனா அப்படிங்கும்போது நீ ஏண்டி சாரி கேட்குற அவள்கிட்டலாம் போய் அப்படிங்கும்போது நீ சும்மா இரு மாமி, நீ எதுக்கு இங்கே வர்ற, நீ இனிமேல் வராத இந்த வீட்டுக்கு, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், எங்கள் குடும்ப பிரச்சனை நீ தலையிடாத மம்மி அப்படின்ட்டு சுருதி சொல்லுது அவங்க அம்மா கிட்ட. உடனே வந்து அண்ணாமலை கேட்குறாரு, இனிமேல் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வர்றா இருந்தால் இங்கே வராதிங்க அப்படிங்கும்போது, என்னங்க இப்படிலாம் பேசுகிறீங்கன்னு விஜயா சொல்லும்போது, ஆமாம் இனிமேல் இவங்க வந்து இந்த மாதிரி முத்துவை வந்து பேசிக்கிட்டு இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது உடனே மனோஜ் கேட்குறாரு, என்னப்பா நீங்கள் முத்துவை வந்து ரொம்ப இதாக பேசுகிறீங்க, அவன் குடிச்சிட்டு எங்கேயாவது வண்டியை விட்டுருப்பாங்க அப்படின்னு ஓங்கி அடிக்க போகிறார் அண்ணாமலை. இதான் உனக்கு மரியாதை, வெளியில் போ அப்படின்னு சொல்லிடுறாரு. என்னங்க நீங்கள் அவனை போய் அடிக்க போகிறீங்க, அப்புறம் என்ன மீனா பொய் சொல்லாமல் தானே எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறா, அப்புறம் என்ன இவன் வந்ததுங்கிறான். ஆமாம் ஆமாம் அது என்னமோ உண்மைதான் நீங்கள் சொல்கிறது, அவன் பொண்டாட்டி தான் உலகமாக பொய் பேசுகிறவ, நிறையா பொய் பேசுகிறவள அவ தான், ஆனால் மீனா பொய் பேச மாட்டா அது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி முறைச்சிக்கிட்டு நிற்கிது. அப்போ நினைக்கிது, ஐயோ இவன் பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டானே, இவனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா நம்மள போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், போலீஸு கேஸுன்னு அலையணும் அப்படின்ட்டுருக்கு. இங்கே என்ன பண்ணுறாரு அருண், என்ன பண்ணிட்டாரு, கேன்சல் பண்ணிட்டாரு, அதாவது டிரைவிங் லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாரு. இப்போ இப்படி இருக்கும்போது நாளைக்கு போய் பொண்ணு கேட்க போகும்போது என்ன பண்ண போகிறாங்க, முத்துவும் மீனாவும் அங்கே போய் நிற்க போகிறாங்க. இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நிற்கிறாரு முத்து. போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கும் போது பிடிச்சி உள்ளே வைக்க போகிறாங்க முத்துவை. அப்போ மீனா என்ன பண்ணுறாங்க, கெஞ்சி கூத்தாடி இல்லை சார் இனிமேல் எதுவும் செய்ய மாட்டார் சார்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்போ சீதா வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக வர்றாங்க. அப்போ மீனா அங்கே போகிறாங்க. மீனா அங்கே போகும்போது பொண்ணு பார்க்கறதுக்கு வர்றாங்க. அப்போ இவர் தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சவொடனே, எம்மா நான் கிளம்புறேம்மா, வெளியில் போகிறேம்மா அப்படிங்கும்போது, ஏம்மா ஏன் மீனா ஏன் வெளியில் போகிற அப்படிங்கும்போது, இவர் யார் தெரியுமா, என் புருஷனுக்கு எல்லாமே செஞ்சவர் இவர் தான், இவரை வந்து சீதாவுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கட்டும், நானும் என் புருஷனும் இந்த கல்யாணத்துக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டு.